அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் என் தீபலக்ஷ்மி, ஆங்கில பட்டதாரி ஆசிரியை, அரசினர் மேல்நிலைப்பள்ளி, சத்துவாச்சாரி, வேலூர் புறநகர், வேலூர் மாவட்டம். இணைய வழி கல்வி வானொலி W W W dot kalvi radio dot காமில் புத்தக தேனீக்கள் புக் பீஸ் ப்ரோக்ராம் பற்றிய எங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அனுபவ பகிர்வை என்னுடைய தோழியும் எங்கள் பள்ளியின் மற்றொரு வழிகாட்டி ஆசிரியருமான திருமதி ஜி விவாராணி பட்டதாரி ஆசிரியர் அவர்களுடன் சேர்ந்தே அளிக்கிறேன் என்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. எங்களின் இணைய வழி கல்வி பயணம் சிறப்பாக அமைய எங்களுடைய தலைமை ஆசிரியர் மிக முக்கிய காரணமாவார். எத்தகைய பணிச்சுமை இருந்தாலும் எங்கள் மாணவ மாணவிகளை ஊக்கப்படுத்துவதில் அவர் சிறிதும் தயங்கியது இல்லை. பதினைந்து மாணவர்களுக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டாலும் அவர்களுக்கான சான்றிதழ்களை இறைவணக்க கூட்டத்தில் சிறிதும் அவசரம் இல்லாமல் மிகவும் பொறுமையுடனும் புன்னகையுடனும் அவர்களுக்கு வழங்கி அவர்களை உற்சாகப்படுத்துவார். மேலும் எங்களையும் பாராட்டி சிறப்பு செய்வார். தலைமை ஆசிரியரின் ஊக்குவிப்பு, சக ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு மற்றும் மாணவ செல்வங்களின் பெற்றோரின் பங்களிப்பு என அனைத்து வகையிலும் எங்களை உற்சாகப்படுத்தி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்விற்கு மாணவர்களை தயார் செய்யும் கடமையும் பொறுப்பும் சிரமமும் இருந்தாலும் அவற்றையெல்லாம் மீறி எங்களை இந்த நூற்றுக்கு நூறு சவாலில் எங்கள் குழந்தைகள் நூலக புத்தக வாசிப்பில் சிறந்து விளங்க ஆயத்தப்படுத்தவும் வழிகாட்டவும் மிகவும் சிறப்பாக அமைந்தது இந்த புத்தக தேனீக்கள் நிகழ்ச்சி. நூல்களை வாசிக்கும் திறன் தற்பொழுது மாணவர்களிடையே நன்கு வளர்ச்சி அடைந்துள்ளது. அதற்கு வாசிப்பு இயக்க புத்தகங்களே முதன்மையான காரணம் என்றால் அது மிகையாகாது. அதற்கு முத்தாய்ப்பாகத்தான் இணைய வழி கல்வி வானொலி மூலம் மாணவர்கள் வாசித்து தங்கள் குரல்களை பதிவு செய்து அனுப்பும் ஒலி வடிவிலான புத்தகங்கள் அமைந்திருக்கின்றன. நூற்றுக்கு நூறு சவால் என்றவுடன் முதலில் நாங்களே சிறிது யோசித்தோம். எங்கள் குழந்தைகளால் முடியுமா? புத்தகங்களை வாசிக்க வேண்டும், திறனாய்வு செய்ய வேண்டும், பின்பு அதனை எழுதியும் அனுப்ப வேண்டும் என்றால் அது சாத்தியமா என்ற கேள்வி பெரிதாக முன்னின்றது. அதை குழந்தைகளிடம் கேட்டபொழுது ஆறாம் வகுப்பில் இருக்கும் இளந்தமிழ் முதன்மையாக முன்வந்தாள். புத்தக வாசிப்பில் மிகுந்த ஆர்வமுடைய அவள் நூலக புத்தகத்தை முதன் முதலில் வாசித்து இணையவழி கல்வி வானொலி மூலம் முதன்மையாக லேமினேட்டட் ஃப்ரேம் வாங்கினாள். அதனைத் தொடர்ந்து இந்த நூற்றுக்கு நூறு சவாலில் பங்கு பெற மற்ற மாணவர்களையும் அந்த குழந்தை ஊக்குவித்தாள். எட்டாம் வகுப்பில் இருக்கும் சாதனா, ஜனனி, சந்தோஷ், சுஜிதா, தஷ்ணுகுமார் மற்றும் பத்தாம் வகுப்பில் புவனேஸ்வரி ஆகியோர் நூலக புத்தகங்களை வாசித்து திறனாய்வு செய்து ஆடியோக்களை அனுப்பினர். அதே போன்று ரித்திகா எட்டாம் வகுப்பு ஐம்பத்தி ஐந்து ஆடியோக்களும், வர்ஷினி ஸ்ரீ ஐம்பத்தி ஏழு ஆடியோக்களும், பிரியதர்ஷினி, திசாஸ்ரீ, ஜனனி, திருமகள், லதா ஆகியோர் தலா பத்து ஆடியோக்களும், லாவண்யா ஐம்பத்தோரு ஆடியோக்கள், ஜெயாஷினி ஐம்பது ஆடியோக்கள், அனுஷா இருபத்தி ஒன்பது ஆடியோக்கள், யோகஸ்ரீ ஐம்பது ஆடியோக்கள், சந்தியா ஐம்பத்தி நான்கு ஆடியோக்கள், புவனேஸ்வரி ஐம்பத்தி ஒன்பது ஆடியோக்கள், சாதனா, ஜனனி, சந்தோஷ், சுஜிதா, தஷ்ணுகுமார் ஆகியோர் தலா பத்து ஆடியோக்கள். ஆக மொத்தம் ஐநூறு ஆடியோக்களை நாங்கள் இந்த புத்தக தேனீக்கள் நிகழ்ச்சிக்காக அளித்துள்ளோம் என்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். புத்தக தேனீக்கள் நிகழ்ச்சியில் பங்கெடுத்த மாணவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கி பெருமைப்படுத்திய we reach out team மற்றும் கல்வி கண் திறந்த காமராஜர் அறக்கட்டளைக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.